வணக்கம். இன்னைக்கு வீடியோல நீண்ட காலமா திருமணம் நடக்கல, திருமணத்துக்கு வரன் பார்க்கிறோம், நல்ல வரன் அமையல, வரன் பார்க்கறதுக்கே வாழ்க்கையில பாதி நேரம் செலவாயிருச்சு, வரன் பார்க்கணுங்கிறதுலயே பெரிய சலுப்பு தட்டிருச்சு, அலுத்து போயிட்டோம், நல்ல பதில் வரல, அல்லது பதில் சொல்றாங்க கடைசி நேரத்துல ஏதோ ஒண்ணு சொல்லி அந்த வரனை தட்டி கழிச்சிடுறாங்க, நமக்கு ப்ராப்பரான பதில் வரல. சில பேருக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போச்சு, மண்டபம் பேசியாச்சு, பத்திரிக்கை அடிச்சாச்சு, கல்யாணத்தை நிறுத்திட்டோம். இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் வரன் பார்க்கறதுல வேகம் எடுக்கிறதுக்கும் நல்ல வரன் வரத்துக்கும் உங்களோட நீண்ட கால திருமண தடை நீங்கிறதுக்கும் ஒரு அரிய பரிகாரம் அப்படின்னா கடைசி பரிகாரம்னு கூட இதை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரம்ங்கிறது தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்கு பார்வதி தேவி செய்த ஹோமத்தின் முறைப்படி செய்யக்கூடியது. முதல்ல இந்த ஹோமத்தை செஞ்சது பார்வதி சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக. அதுல பார்வதி தேவி பயன்படுத்திய மந்திரத்தையும் பூஜை முறைகளையும் அடிப்படையா வச்சு செய்யக்கூடியதற்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்தது. திருமண தடைக்கும் திருமண தோஷத்திற்கும் கடைசி பரிகாரம்னு ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்கக்கூடிய பரிகாரம் இதுதான். ராகுக்கு எது பரிகாரம் செஞ்சிட்டோம், திருமணம் சேரியில போய் பரிகாரம் செஞ்சாச்சு, காளஹஸ்தியில பண்ணியாச்சு, பவானி கூடுதுறையில போய் பண்ணியாச்சு, அல்லது கொடுமுடியில கூட செஞ்சிட்டோம், திருப்பாம்புரம் போயிட்டு வந்தாச்சு, ராமேஸ்வரம் போயிட்டு வந்தாச்சு, ஏன் காசி கூட போயிட்டு வந்தாச்சு, திலக்கோமம் பண்ணியாச்சு, ஆனாலும் திருமணம் அமையல, வரன் தள்ளிக்கிட்டே போகுது, வரன் தடையாயிட்டே போகுது, கல்யாணமே ஆகலைன்னா கூட பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு மன விரக்தியை ஏற்படுத்திடுச்சு. அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி கடைசி பரிகாரம்ங்கிறது இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம். ஒருவர் ஜாதகத்துல திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், அதாவது களத்திரக்காரகன் அப்படின்னா அது சுக்கிரன். சுக்கிரனின் தேவதை, சுக்கிரனின் அதிபதி அப்படின்னா கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமிக்கு பிடித்த நாளில் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை செஞ்சு அதில் கலந்து கொள்வது திருமண தடையை நீக்கிறோம். எப்பேற்பட்ட திருமண தடையா இருந்தாலும் சரி, செவ்வாய் தோசைனால, ராகு கேதுனால, சனி கேது, அஞ்சுல குரு, சனி குரு, சனி ராகு, இப்படி என்ன தோஷம் என்ன கிரகத்தினால் ஏற்பட்டாலும் அது நீங்கக்கூடிய ஒரு உன்னதமான பரிகாரம் இதுதான். போன மாசம் நூத்துக்கணக்கான நபர்கள் கலந்து கொண்ட இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் இந்த கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி டிசம்பர் 15ஆம் தேதி விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையில பௌர்ணமியில நடக்குது. இந்த பௌர்ணமிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்த நாள். எப்படி அமாவாசைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போறோம், சில பரிகாரங்கள் செய்யறோம், திதி கொடுக்குறோமோ, அந்த மாதிரி திருமணத்திற்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த நாள் அப்படிங்கிறது பௌர்ணமி. இந்த நிறைந்த நாளில் திருமண தடை நீங்குவதற்கான சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்டு அந்த நாளில் மகாலட்சுமி மனதார பிரார்த்தனை செய்து அந்த ஹோமத்தில் நீங்களே உங்க கையால் பொருட்களை போட்டு உங்களோட தோஷத்தை நீங்களே நிவர்த்தி செய்து கொள்வது அவசியம். இல்ல நேர்ல வர முடியல, என் பையன் வெளிநாட்டுல இருக்காரு, என் பொண்ணு வெளிநாட்டுல இருக்காங்க, அல்லது நான் வெளிநாட்டுல இருக்கேன், அப்ப நான் என்ன செய்யறதுன்னா உங்களோட ஜாதகத்தோட ஒரு பக்க காப்பியை வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு அதை பிரிண்ட் எடுத்து அந்த ஹோமத்துல வைப்போம். அதன் பிறகு லக்ஷ்மி கிட்ட வச்சு பூஜை செய்து உங்களுக்கு திருப்பி அந்த ஜாதக காப்பி அனுப்பப்படும். அதுல உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் செய்யப்படும். அந்த மாதிரி நீங்க கலந்துக்கலாம். அல்லது உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகல, ஃபேமிலி மெம்பர் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வர முடியும்னா அவங்க உங்க சார்பா உங்களோட ஒரிஜினல் ஜாதகம் எடுத்துட்டு வரணும். காரணம், இந்த ஹோமத்திலையும் வைப்போம், லக்ஷ்மி கிட்டையும் ஜாதகத்தை வச்சு பிரார்த்தனை செஞ்சுதான் கொடுப்போம். அதனால இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஹோமம் வர்றதுனால நீங்க இப்பவே அந்த நாளை வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஒரு டிராவல் டிக்கெட் புக் பண்ணணும், அல்லது வரத்துக்கு வந்து யாரையாவது கூட்டிட்டு வரணும், உங்க வேலையெல்லாம் அதுக்கு திட்டமிட்டுட்டு வரலாம். இது வந்து முன்பதிவு கண்டிப்பா செய்யணும். ஏன்னா இந்த ஹோமத்துல வந்து சம்பந்தப்பட்ட நபர் வந்தீங்கன்னா மாலை போட்டு தான் உட்கார வைப்போம். இப்ப நிறைய பேர் வரீங்கன்னா உங்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்யணும். அதே மாதிரி ஹோம பொருட்கள் வாங்கணும், பூஜைக்கான பொருட்கள் எல்லாம் சரியா வாங்கி வைக்கணும். அதனால முன்பதிவு கட்டாயம் செஞ்சுட்டு தான் வரணும். இந்த ஹோமம் தான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரம். அப்ப இன்னைக்கே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்யுங்க. நீங்க எந்த ராசி என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம். நீங்க எந்த தோஷத்துல பாதிச்சிருந்தாலும் சரி, என்ன தோஷத்துக்கு ஏற்கனவே பரிகாரம் செஞ்சிருந்தாலும் செய்யலாம். இந்த பரிகாரம் மீண்டும் செய்யலாம். இது வந்து ஏற்கனவே ஹோமத்துல கலந்துக்கிட்டோம், அல்லது நான் வரல, எங்க அப்பா அம்மா வந்தாங்க, அல்லது எங்க கூட பிறந்தவங்க வந்தாங்கன்னா இப்ப நீங்க வர முடியும்னா நீங்க வந்து அமர்ந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த ஹோமத்துல சம்பந்தப்பட்ட நபர் வந்து கலந்துகிட்ட எல்லோருக்குமே திருமணம் நடைபெற்று விட்டது. அப்ப அதனால சம்பந்தப்பட்ட நபர் வருவதுதான் மிக மிக விசேஷம். வெளிநாட்டுல இருக்கும் வரவே முடியல அப்படிங்கிறவங்களை மட்டும்தான் நான் ஜாதகம் அனுப்புங்க அல்லது அவங்க ஃபேமிலியில வாங்கன்னு சொல்றோம். அதனால அந்த மாதிரி வந்து கலந்துக்குங்க. இது எங்க நடக்குது அப்படின்னா மகாலட்சுமி ஆலயத்துல மகாலட்சுமி முன்னிலையிலேயே யாகசாலை அமைத்து அதன் முன்னிலையிலேயே லக்ஷ்மியோட பார்வையிலே தான் நீங்க அமர்ந்து இந்த ஹோமத்தை செய்வீங்க. இந்த தோஷத்தை லக்ஷ்மியின் முன்னிலையிலே நீங்க நீக்கிற மாதிரி தான் நம்ம ஏற்பாடு செஞ்சிருப்போம். இது சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோயில். இந்த கோவில் கருவறையில அஷ்டலக்ஷ்மியும் நவகிரகமும் ஒரே விக்கிரகத்துல இருப்பாங்க. அப்ப நவ கிரகங்களும் உங்களோட தோஷங்களை நீக்கிறதுக்கு இந்த ஹோமம் பயன்படுது. அஷ்டலக்ஷ்மிகளும் உங்களை பாக்குறாங்க. அப்ப நவகிரக தோஷத்தை நவ கிரகங்களின் முன்னிலையில் கலத்திரக்காரகனின் அதிபதியான மகாலட்சுமியின் முன்னிலையில் இந்த ஹோமம் செய்வதால் தான் இது அவ்வளவு பலன் தருது. எல்லோருக்குமே திருமண தடையை நீக்குது. லட்சம் பேருக்கு மேல திருமண தடையை நீக்கிய பரிகாரம் தான் இது. சுயம்வர கலா பார்வதி ஹோமம்னாலே திருமண தடை எப்பேற்பட்ட தடையும் நீங்கிடுங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஹோமத்தில் இந்த யாகத்தில் கலந்து கொள்வது விசேஷம். இதுல கலந்துக்கிறீங்கனாலே உங்க திருமண தடை நீங்கிருச்சுன்னு அர்த்தம்.
இந்த யாகத்துல கலந்துக்கிற வரவங்க அவசியம் உங்களோட ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வரணும். ஏன்னா யாகத்திலையும் வைப்போம், லக்ஷ்மி கிட்டையும் வச்சுதான் இந்த ஜாதகத்தை பூஜித்து தோஷ நிவர்த்தி செஞ்சு கொடுப்போம். அதனால அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சிடுங்க. சேலத்துல இருந்து கள்ளக்குறிச்சி போற வழியில சென்னை தேசிய நெடுஞ்சாலையில, அதாவது சேலத்துல இருந்து 60 கிலோமீட்டர்லையும் கள்ளக்குறிச்சியில இருந்து 30 கிலோமீட்டர்லையும் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு செஞ்சுக்கிங்க. அந்த நாள்ல வாங்க, நானே முன்னிருந்து தான் இந்த ஹோமத்தை நடத்துவேன். அதனால அன்னைக்கு என்னையும் நீங்க நேர்ல சந்திக்கலாம். போன பௌர்ணமி, அதாவது ஐப்பசி மாத பௌர்ணமியில இந்த யாகத்துல கலந்துகிட்ட பல நபர்கள் திருமணம் உறுதியாயிடுச்சுன்னு சொன்னீங்க. உங்க எல்லோருக்குமே உங்கள் திருமணத்திற்கான என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். ஒரு சிலர் பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்துல இருக்கு நீங்க, அவங்களுக்கும் நிச்சயமாக அந்த வரன் உறுதியாக விரைவில் அமைஞ்சிடும். மற்ற நபர்களுக்குமே நான் சொல்றது, இந்த ஹோமம் தான் கடைசி ஹோமம்ங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையாகவும் வரதுனால அவசியம் தவறாமல் வந்து கலந்துக்குங்க. என்ன ராசி, என்ன லக்னம், என்ன தோஷம் ஏற்கனவே இருந்தாலும் இந்த பரிகாரம் தான் கடைசிங்கிறதுனால நம்பிக்கையோடு வந்து கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக திருமண தடை நீங்கி இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக விரைவில் உங்களுக்கு உறுதியாக அமையும். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முக்கியம் வந்து முன்பதிவு, அதை மட்டும் செஞ்சிடுங்க. மீண்டும் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.